ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் டவுனில் கடை வந்து சேலுக்கு வந்திருக்கு. இப்போ அந்த கடையோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா பெரியகுளம் டவுனுக்குள்ளேயே வந்து இந்த கடை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 5.5 செண்டு 8 கடை வந்து சேலுக்கு வந்திருக்கு. நீங்கள் மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா தனித்தனியாக ஒரு கடையாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட மொத்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 1.25 கோடி சொல்கிறாங்க. தனித்தனி கடையாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 20 லட்சம் 15 லட்சம் இந்த மாதிரி ரேட்டுக்கும் இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா 3 சென்டில் வந்து தகரம் போட்ட மாதிரி தனியாக வந்து 3 கடை இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 3 கடையும் சேர்த்து 35 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். பெரியகுளம் டவுனுக்குள்ளேயே வந்து இந்த கடை இருக்குது. மொத்தம் 5.5 சென்ட் 8 கடை வந்து சேலுக்கு இருக்குங்க. நீங்கள் மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த கடையை வந்து நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். தென் இந்த கடையோட டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.